முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஊர்தி மன்னாரை வந்தடைந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஊர்தி பவனி இன்றைய தினம் வியாழக்கிழமை மன்னாரை வந்தடைந்தது. கடந்த பனிரெண்டாம் திகதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பமானது. இதன்போது வடக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் குறித்த நினைவேந்தல் ஊர்தி சென்று முள்ளிவாய்க்கால் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் வாரத்தின் ஐந்தாவது நாளான இன்று வியாழக்கிழமை குறித்த ஊர்தி மன்னாரை வந்தடைந்தது. மன்னார் மாவட்ட பேருந்து நிலையத்திற்கு முன்பு அஞ்சலி இடம்பெற்றது. தமிழின படுகொலைக்கு நீதி கோரி இடம்பெற்ற ஊர்தி பவனியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகள் மற்றும் மக்கள் கலந்து கொண்டு மலர் தூவி தீபம் ஏற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மன்னாரை தொடர்ந்து குறித்த வாகன பவனி இன்று மாலை வவுனியாவிலும் வவுனியாவை சென்றடைந்து அங்கு மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அனுமதித்த தேசத்தில் ஒரே அழுகுரல்கள். உடலை யார் தேடுவர்?
பதையடி சொல்லாயோ, முந்திய பிள்ளையார் சொல்லாயோ, கப்பல் துறையடி சொல்ல.